வணக்கம் கணவனின் காலை மனைவி பிடித்து விட்டால் வீட்டில் செல்வம் பெருகும் கணவனின் காலை மனைவி பிடித்து விட்டால் வீட்டில் செல்வம் பெருகி லட்சுமி கடாட்சமாக விளங்கும் திருப்பார்கடலில் வீட்டிருக்கும் மகாவிஷ்ணுவின் காலை மகாலட்சுமி தாயார் பிடித்து விடுவதாக பல்வேறு கோயில்களில் சிற்பங்கள் மற்றும் உருவப்படங்களை பார்த்திருப்போம் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் தம்பதி சகிதமாக இருப்பதால் இதை நாம் பெரியதாக யாரும் எடுத்துக்கொள்வதில்லை ஆனால் இதில் மாபெரும் ஒரு உண்மையை நமது முன்னோர் மறைத்து வைத்திருக்கிறார்கள் அதாவது கணவனின் காலை மனைவி பிடித்துவிட்டால் குடும்பத்தில் சொத்து பத்து சேரும் என்ற உண்மையை மறைத்து வைத்துள்ளனர் ஆண்களின் முட்டிபாகம் முதல் பாதத்திற்கு முன்பாக உள்ள கணுக்கால் வரை உள்ள பகுதி சனி கிரகத்தின் ஆளுமைக்கு கீழ் வருகின்றது அதே சமயம் பெண்களின் கைபாகத்தை சுக்ரனின் ஆளுகைக்கு உட்பட்டதாக முன்னோர் ஜோதிட ரீதியாக வகுத்து வைத்துள்ளனர் ஆண்களின் முட்டிபாகம் முதல் பாதத்திற்கு முன்பாக உள்ள கணுக்கால் வரை உள்ள பகுதி சனி கிரகத்தின் ஆளுமைக்கு உட்பட்டிருப்பதால் இந்த பகுதியில் பெண் என்ற சுக்கிரனின் கைகள் பட ஆணுக்கு பணம் சிறிது சிறிதாக வந்து சேரும் எனவேதான் செல்வத்திற்கு அதிபதியான லட்சுமி தேவி மகாவிஷ்ணுவின் கால்களை பிடித்து விடுவதாக சிற்பங்கள் ஓவியங்கள் வரைந்து வைத்துள்ளனர் நமது முன்னோர்கள் கால காலமாற்றத்தால் ஆணாதிக்கம் பெண் அடிமைத்தனம் போன்ற பல்வேறு விரும்பத்தகதா தகாத நிகழ்வுகளால் இம்முறைக்கு பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பியதால் உன்னதமான இந்த நிகழ்வு தற்போது மறைந்து விட்டதுதான் வேதனை மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி